Praise the Lord, ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றையும் விசேஷமாக நாற்பது நாள் உபவாச ஜெபத்தை துவங்கியிருக்கிறோம். நாம தேவ சமூகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வாலிபர் கூட்டத்திற்காக நாற்பது நாள் ஜெபிப்பது வழக்கம். இந்த மாதமும் தேவனுடைய கிருபையினாலே இன்றைய தினத்திலிருந்து நாற்பது நாள் ஜெபத்தை துவங்கியிருக்கிறோம். இந்த ஜெபத்துல விசேஷம் என்னன்னா, நாற்பது நாளும் night and day twenty four ஹவர்ஸும் நாம வந்து குழுவாய் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். அநேக பிள்ளைகள் தியாகமாய் இந்த உபவாச ஜெபத்தை வந்து பங்கெடுக்கிறார்கள். ஸோ இந்த பிரசங்கத்தை கேட்கிற நீங்களும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைங்க. நீங்க உங்க மனதில் விசுவாசித்தீர்கள்னா நிச்சயமா நீங்களும் இந்த உபவாச ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஹalleluya. ஸோ ஏன் நம்ம ஏன் விசேஷமா இதை ஜெபிக்கிறோம் அப்படின்னா, ஸோ அழிந்து போகிற வாலிபர்களுக்காக இந்த உலகத்துல அநேக பிள்ளைகள் பாவத்துல விழுந்து போயிருக்கிறாங்க. அப்பேற்பட்டவர்களை மீட்டெடுக்கும்படியாக அடியனுக்கு கொடுத்த தரிசனத்தின் பேர்ல ஒவ்வொரு ஆண்டும் நாற்பது நாள் உபவாசம் வைத்து ஜெபம் பண்ணி இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ஒரு பெரிய மீட்டிங்கை நாம் நடத்துகிறோம். ஸோ இந்த ஆண்டும் அதே மாதிரி தான் நாற்பது நாள் உபவாச ஜெபத்தை துவங்கி இருக்கிறோம். எல்லோரும் தேவ சமூகத்தில் போராடி ஜெபிக்கும்படியாக எழுந்திருக்கிறோம். இந்த ஜெபத்தை கர்த்தர் நிச்சயமாய் கேட்டு ஆசீர்வதிப்பார். பெரிய எழுப்புதலை ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்ல கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹalleluya. ஸோ இந்த நாளிலும் முதல் துவக்க ஜெபமாக தேவனாகிய கிறிஸ்து கிட்ட நம்ம வந்திருக்கிறோம். பார்த்தீங்களா? ஒவ்வொரு முறை ஜெபத்துக்கு வரும்பொழுதும் நாம் ஜெபிக்க வேண்டிய முதல் ஜெபம், ஆண்டவரே என் மீறுதலையும் என் பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னிங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கணும். ஏன்னா தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தத்தோடு இருந்தாதான் இந்த உபவாச ஜெபங்கள் நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென், ஹalleluya. ஆகையால தேவ சமூகத்துக்கு வரும்பொழுதெல்லாம் நம்ம என்ன சொல்லி ஜெபிக்கணும் தெரியுமா? தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டு. ஆமென், ஹalleluya. தேவனாகிய கர்த்தரிடத்துல வருகிறவர்களுக்கு இரக்கமும் மன்னிப்பும் உண்டுன்னா, நாம பாவம் செய்தவர்களாய் தேவ சமூகத்துல வந்து ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்காக அவர் இறங்குவார். நம்மை மன்னித்து நம்மளை ஆசீர்வதித்து நம்ம எதற்காக வந்தோமோ அந்த காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் முடிப்பார். ஆமேன், ஹalleluya. ஸோ அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் முதற்கொண்டு நீங்கள் தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க, பரிசுத்தமாக்குங்க. நாற்பது நாள் ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து ஜெபிக்க போற இந்த நாற்பது நாள்ல மூன்று நாள் பரிசுத்தமாக்கி கொள்வோம். ஒருவர் ஒருவர் பாவமான சிந்தனைகளோடு, பலவீனமான சிந்தனைகளோடு ஸோ இந்த உபவாச ஜெபத்தை நடத்தக்கூடாது. ஸோ நாம நம்ம வீடு, நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க எல்லோரும் பரிசுத்தமா இருக்கும்படியாக, ஸோ நாமும் பரிசுத்தத்தோடு இந்த உபவாசத்தை அங்கீகரிக்கும்படியா தேவ சமூகத்துல தினந்தோறும் அஞ்சு மணி காலையில வந்து ஜெபிக்கும்படியா கர்த்தர் ஆயத்தம் பண்ணும்படியா நாம் ஜெபிக்க வேண்டும். ஆமென், ஹalleluya. அதற்கு நாம் ஆயத்தத்தோட பரிசுத்தத்தோடு நிற்கணும்னா ஆண்டவர் நமக்கு இறங்க வல்லவராய் இருக்கிறார். அவர் இறங்கி நம்மளை மன்னித்து நம்மளை வழி நடத்துவார். ஆமென், ஹalleluya. விசேஷமா யாரை ஆண்டவர் மன்னிக்கிறார்னா, கர்த்தரிடத்துல பயபக்தி உள்ளவர்களை கர்த்தர் மன்னிக்கிறார். சங்கீதம் நூத்தி முப்பது நான்காம் வசனம் சொல்லுகிறது, பயப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் மன்னிப்பை வைத்திருக்கிறார். ஆமென், ஹalleluya.
வேதாகமத்தில் விசேஷமாக சகேயு குறித்து பார்க்கிறோம். சகேயு என்ற ஒரு மனுஷனை குறித்து அவன் ஆயக்காரனா இருக்கிறான். அநேக ஜனங்களை அவன் ஏமாற்றி வட்டிகளை விட்டு கொண்டு பாவமான வாழ்க்கை. அப்பேற்பட்டவன் இயேசு கிறிஸ்து அவனை வந்து மீட் பண்ணும்போது அவன் ஆச்சரியத்தோடு பார்க்கிறான். ஐயோ, நான் பாவியான மனுஷன், என்னை வந்து இயேசு வந்து கூப்பிடுறாரு, என்னை வந்து வான்னு கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட கடந்து வரும்போது அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருகிறது. இயேசுவோடு நடக்க ஆரம்பிக்கும் போது ஆண்டவர்கிட்ட பேசுறான், ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், என் வீட்டுக்கு வரீங்களா, என்கிட்ட தங்குறீங்களா, என் கூட வரீங்களான்னு போது ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்குள்ள வரும்போதே அவன் பயபக்தி உள்ளவனாக மாறுகிறான். பயந்து, ஆண்டவரே நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, நான் யார்கிட்டயாவது அநியாயமா வாங்கியிருந்தா நான் திரும்ப ஆண்டவரே அவங்க எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்ற ஆண்டவரே என்று சொல்லி அவன் மன்னிப்பு கேட்டு இணங்கி அவன் வந்து எப்படி பண்ணுகிறானா, நான் நாளத்தனையா திரும்ப கொடுத்து நான் இணங்குகிறேன்னு சொல்லி அவன் பயபக்தி உள்ளவனாக இயேசு கூட நடக்கும்போதே நடக்கிறான், அந்த காரியத்தை செய்கிறான். உடனே இயேசுவானவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி கர்த்தர் தாமே அவனை ஆசீர்வதித்தார். ஆமென், அல்லேலூயா. பாவியான மனுஷர்களுக்கு எப்பொழுதும் மன்னிப்பு உண்டு, இரக்கம் உண்டு. சகேயு அநியாயமா இருந்தவன் தான். ஆனா அவனுக்கு ஆண்டவர் இறங்கினார், அவனிடத்துல பேசினார். அவனோடு கடந்து வரும்பொழுது இருவரும் ஒருமனப்பட்டவர்களாய் மாறும்பொழுது கர்த்தர் தாமே அவனுக்கு உணர்த்தினார். சோ அவன் பாவி என்பதை அவன் உணர்ந்து மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே என்னை மன்னியும் என்று ஒப்பு கொடுத்தான். தேவனாகிய கர்த்தர் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு கொடுத்தார். இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, நாற்பது நாள் அளவும் உபவாசிக்க நாம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ முதல் நாள், இந்த முதல் நாள்ல மன்னிப்போடு ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே என்ன மன்னிங்க, என் வீட்டை என் வீட்டில் இருக்கிற பாவங்களை மன்னிங்க, பிள்ளைங்க யாராவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் ஏதாவது பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, எங்களுடைய ஜெபத்தை அங்கீகரிங்க, எங்களுடைய சபைக்காக நாங்கள் ஒருமித்து வருகிறோம் ராஜா, அப்பா இந்த தேசத்தை காப்பாற்றும்படியாக வருகிறோம், எங்கள் பாவங்களை மன்னித்து ஆண்டவரே எங்கள் எங்களுடைய காரியங்களெல்லாம் ஆசீர்வதிங்க என்று நீங்கள் கடந்து வாங்க. நிச்சயமாய் கர்த்தர் சொல்லுகிறார், யாரெல்லாம் தேவனிடத்துல மன்னிப்பை கோருகிறீர்களோ அவர்கள் எல்லோருக்கும் ஒரு சத்தியம், இன்னைக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுக்கிறாரு, இன்றைக்கு உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வரும். நீ பிறருக்காக மற்றவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்க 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 கர்த்தர் உங்கள் வீட்டில் ஒவ்வொரு ஆளாய் ரட்சிக்க போகிறார். ஒரு பெரிய ரட்சிப்பின் மாற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஆமென், அல்லேலூயா. ஆகையால ஆண்டவருடைய சமூகத்துல உற்சாகமா இந்த நாற்பது நாள் ஜெபத்துல நீங்க உற்சாகம் அடைங்க. நான் ஐந்து மணிக்கு எழுந்து நல்ல தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுத்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே பெரிய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில செய்து ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸோ இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான தருணத்துல ஆண்டவரே இந்த துவக்க ஜெபத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். பாவத்தோடு பலவீனத்தோடு அசுத்தத்தோடு ஆண்டவரே அப்பா யாரெல்லாம் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ மன்னியும் என்று கேட்கும் பொழுதே நீர் இறங்கி வந்து சகேயுவை ஆசீர்வதித்தது போல இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவங்களை ரட்சிங்க, அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி இந்த நாற்பது நாள் ஜெபத்துல ஆண்டவரே முழு குடும்பம் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு வரத்தக்கதாய் ஒரு பெரிய அற்புதத்தை காண செய்யும், ஆசீர்வதியும், அதிசயத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம். இன்று முதல் பலவீனமான சரீரங்களாம் பலனடையட்டும். வியாதி விக்கிரோடு போராடுகிறவர்களுக்கு பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கட்டளையிடுங்க. தொடர்ந்து ஜெபிக்க கிருபை தாங்க. எந்த இடத்துலையும் ஆண்டவரே இந்த ஜெபத்தின் தீர்மானத்தை விட்டு விடாதபடி, டெம்டேஷன் ஆகாதபடி எல்லாவற்றும் உறுதியா இருக்க கிருபை தாங்கப்பா.
வியாதியோடு பலவீனத்தோடு யாராகிலும் இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டுதான் அவர்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்தும். பூர்ண சுகத்தினால் இடைக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபித்து ஆசீர்வதித்து ஒப்பு கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.